மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழிவகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் சைதாப்பேட்டை ஏரியில் நாங்கள் வந்து இங்கே வந்து இறைச்சிகள் கால் ஆட்டுக்கால்கள் வைப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சது இது நம்ம வந்து நம்ம எக்மோரில் போனதை போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு கேஜி ஆட்டுக்கறி பிடிச்சிருந்தோம் அதன் தொடர்ச்சியாக அவங்க எங்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு அந்த லிஸ்ட்டு எங்கள்கிட்ட இருந்தது அதன் மூலயமாக ஒவ்வொரு இடமா நாங்கள் வந்து சோதனை செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது இந்த இடத்துல வந்து ஆட்டுக்கால் வந்து நம்ம சென்னை முழுக்க வந்து இவங்க சப்ளை பண்ணுறதா இங்கேருந்து கே இப்போ தெரிய வந்தது ஸோ இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஆராய்ச்சி வந்து நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணும் பொழுது பத்தன கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு ஏழ்நூறு கேஜி இருக்கும் கால்கள் அப்படியே வந்து அந்த ஃப்ரீசர் ஒருக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க அந்த ஃப்ரீசரும் ஒர்க்கிங் இன் கண்டிஷனில் இல்லை எல்லாம் அள்ளிக்கு போன மாதிரி இருந்தது சரி சந்தேகப்பட்டு தான் சரி ஆட்டுக்கால் தானே சரி இது நம்ம வந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ணக்கூடியது இது வந்து கெட்டு போயிருக்குமா இல்லை நல்லா இருக்கா ஏன்னா வந்து வெளியே வச்சுருந்து காற்றோடமாக வச்சுருந்து அது சூரிய வெளிச்சத்தில் பட்டிருந்தனால் கூட அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கலாம் அது மூலிமா நம்ம எவ்வளோ நாள் கூட வச்சுக்கலாம் ஆனால் இங்கே போனால் வந்து ஒரு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கால்கள் வந்து அதுக்குள்ளே போட்டு அடைச்சி அப்படி மோல்டிங் ஆகி அப்படியே கிடந்தது ஸோ சந்தேகப்பட்டு தான் இந்த கால்களை நாங்கள் எடுத்து நாங்கள் பரிசோதனைக்கு அனுப்பினோம் பரிசோதனையில் பார்த்தோன்னா அதில் செஃபலோகாக்கஸ் ஈகோலை மோல்டிங் இன்னும் எல்லா குரோத்துஸ்லாம் எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு இது எல்லாமே வந்து கெட்டு போயிருக்குன்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் இது எல்லாம் லாக் பண்ணி இப்போ எல்லாமே நான் வந்து நம்ம சென்னை கார்பரேஷன் நான் அவங்ககிட்ட ஓவர் பண்ணுறோம் ஸோ அந்த சென்னை கார்பரேஷனில் இதை எல்லாமே எடுத்துகிட்டு போய் அது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து யார்டில் போய் டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க இன்றைக்கி சார் இது தள்ளுவண்டி கடையில் தொடங்கி ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் சப்ளை ஆகுதா இது எல்லா இடத்துலையுமே இவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க சொ சொன்னாங்க சின்ன கடையிலேருந்து பெரிய பெரிய இப்போ ஹோட்டலுக்கும் போயிருக்கு ஆனால் ஆஃப்டர் அந்த நாங்கள் நம்ம கறி கடை கறி பிடிச்சோம் பார்த்தீங்களா அந்த கறிக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது இவங்களோட நடவடிக்கை வந்து பயங்கரமாக எல்லாம் குறைஞ்சிட்டாங்க யாருமே வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து யாருமே வாங்கலை வாங்காமல் இருந்ததுனால இவங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே வந்து வியாபாரம் இல்லை ஏன்னா கெட்டு போனது இது இல்லையா வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ்காரங்க மீடியமாக மீடியம் ஹோட்டல்ஸ் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் வந்து நிறுத்திட்டாங்க ப்ராப்பராக அவங்க வந்து ஜிசிசியில் வெட்டக்கூடிய ஆடுகளை மட்டும்தான் அங்கே விற்கக்கூடிய கால்களை மட்டும்தான் இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி இல்லீகலாக இருக்கக்கூடிய இல்லீகல்னு சொன்னதை கூட இவங்க இப்போ மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா எங்கெல்லாம் வாங்கலாங்க பார்த்திங்கன்னா டெல்லி திருச்சி கீழே கன்னியாகுமரியிலேருந்து எல்லா இடத்துலையுமே இருந்து நமக்கு வந்து இங்கே இங்கே வந்து ஆட்காலில் வந்து ட்ரெயின் மூலியமாக தான் இவங்க வாங்கி வச்சுருக்காங்க இ இவங்க வாங்கிறதுக்கு உண்டான எந்த விதமான பில்லும் கிடையாது யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல இவங்க யாருக்கு கொடுக்குறாங்கன்னு பில்லு கொடுக்கல எந்த விதமான பில்லு இல்லாமல் இந்தமாதிரி இவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணுறது வந்து தவறான செயலாக இருக்குது அதனால் இந்த மாதிரி சின்ன ஹோட்டல்லேருந்து பெரிய ஹோட்டல் வரைக்கும் இவங்க கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பொருட்களை இப்போ யாரோட கைக்கும் போகாமல் நாங்கள் வந்து கைப்பற்றி இப்போ அழிச்சிடுவோம் நீங்கள் ஏதாவது இல்லை இல்லை இது ஆட்டுக்கால் தான் இருக்குது ஆட்டுக்கால் தான் நம்ம மேக்ஸிமம் எல்லாமே நான் பார்த்துருக்கோம் இன்னும் நாங்கள் எக்ஸாமின் பண்ணுறோம் இப்போ எக்ஸாமின் பண்ணுறப்போ ஏன்னா ஆட்டுக்கால் நமக்கு நல்லாவே தெரியும் அந்த காம்புகள் இருக்கும் நம்ம இருக்கிற மாதிரி ஆட்டுக்கால் தான் வேறு விதமான எந்த கால்களும் இருக்கிற மாதிரி தெரியல பட் இது வந்து கெட்டு போயிருக்கிறதுனால ஸோ இது பண்ணுறோம் அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் அவங்க வச்சுருக்காங்க இன்னும் கரெக்டாக நம்ம சொல்ல முடியும் இப்போ தான் பார்த்துருக்குறோம் பிடிச்சிருக்கோம் அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கில் இருக்கலாம் இது வந்து நம்ம நார்மலாக வெயிலில் டெய்லி போட்டு போட்டு நம்ம எடுத்தோம்னா உப்பு கண்டன்னு சொல்லுவோம் கண்டம் போடுற மாதிரி இன்னொரு கால்களை வந்து கட்டி அது அப்படியே வச்சுருந்தா கூட இந்த மாதிரி போடிகா நம்ம பாதி ஈரப்பதம் பாதி வந்து நீங்கள் ஃப்ரீசர்லாம் பார்த்தீங்க எப்படி உடஞ்சி கிடக்குன்னு அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கால் மேலெல்லாம் க்ரோத்திங் வர ஆரம்பிச்சிடும் பாக்டீரியல் க்ரோத் வரும் ஏன்னா இப்போ ஈரமாச்சுன்னா ஈரமாகும் காயும் ஈரமாக ஃப்ரீசர் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கால்கள்லாம் இன்னும் பதப்படுத்தி வைக்கிறனா இன்னும் ரொம்ப நாள் பண்ணுனால் மைனஸ் எயிட்டின் டிகிரியாவது நமக்கு தேவைப்படும் கண்டிப்பாக அந்த ஃப்ரீசர் அந்த மாதிரி இல்லை நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ ரொம்ப ஒஸ்ட்டு கண்டிஷனில் இருந்த அந்த அந்த மூடியெல்லாம் கையோடு வருது கா உடஞ்சி போய் ஸோ அந்த இந்த இதில் வந்து கண்டிப்பாக இவ்வளோ உணவும் வந்து கெட்டுப்போட ஒரு இதுக்காக இருக்கிறனால கைக்கும் கொடுக்க முடியாது அதாவது இந்த மாதிரி இந்த கறிகள் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் இந்த மாதிரி கால்களில் வந்து வந்து நம்ம வீட்டிலலாம் மாதக்கணக்கில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கோம் அது வந்து ப கரெக்டான டெம்பரேச்சரில் வைக்கணும் வெயிலில் காய வைக்கணும் எடுத்து வைக்கணும் ப்ராப்பராக இது பண்ணுவாங்க நம்ம வீட்டிலலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க உப்பு கண்டன்னு சொல்லுவாங்க அது போட்டு வச்சோம்னா ப்ரிசர்வே போட்டு வச்சோன்னா நம்ம வச்சுக்கலாம் ஆனால் இந்த மாதிரி பாதி ஃப்ரீசருக்குள்ளே வச்சு இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வெளியே எடுத்து இந்த மாதிரி பண்ணும் பொழுது அது மேலே வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிடும் இது வந்து சேஃபான ஃபுட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது ஸோ இது சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக உடல் ஃபுட் பாய்ஸனிங் சொல்கிறோம் பார்த்தீங்களா இறப்புகள் வருதுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா அது வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இப்போ வந்து இது எல்லாமே கைப்பற்றோம் இது வந்து நம்ம இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் எங்களோட மேலே அவங்க வந்து ஃபைன் போடுவோம் அவங்க மேலே ஃபைன் மாதிரி எச்சரிக்கையெல்லாம் வேணால் வேண்டுதலாக தான் நம்ம வச்சோம் நம்ம போன தடவை வச்சனால தான் நிறைய எல்லா ஹோட்டல்ஸுமே மாறிட்டாங்க இப்போ சென்னை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா யாருமே இந்த மாதிரி இல்லீகலாக பில் இல்லாமல் அவங்க வாங்குறதே கிடையாது அதை நான் இப்போ வந்து நிறைய பேர் எல்லாம் டக்குன்னு நிறுத்திட்டாங்க எங்கெல்லாம் பண்ணினாங்களோ இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் இன்னும் ஒன்று ரெண்டு பேரும் தெரியாதனால இருக்காங்க அப்படி இவங்ககிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம் லிஸ்ட்டு இவங்கெல்லாம் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஸோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கேட்கலாம் இவர் வந்து இப்போ திரும்பவும் நாங்கள் வந்து இவ்வளோ பொருளை எடுத்துகிட்டு போகிறனால இவருக்கு வந்து திரும்பவும் இது வந்து அவங்க வந்து நான் வந்து இல்லை சார் நான் ரொம்ப நாளாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன் இவர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டாருன்னா இதுக்குன்னு ட்ரைனிங்கே இருக்குது இந்த மாதிரி பொருட்கள் வந்து எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கணும் எப்படி சேல் பண்ணணும் எப்படி வாங்கணும் பில் கொடுத்து பில் வாங்கணும் அப்படின்ற முறை முறையெல்லாம் இருக்குது இதில் எந்த விதமான முறையுமே இவர் இவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை ஸோ இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா கூட இவங்க அடுத்த தடவை பண்ணும்பொழுது இந்த ஃப்ரீசர்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு நியூ ஃப்ரீசர் வாங்கி அதில் அவங்க ஸ்டோர் பண்ணுற மாதிரியோ அல்லது அதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் இந்த கால்கள் இந்த மாதிரி எவ்வளோ ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ற ட்ரைனிங் கூட கொடுத்தா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு காலத்து இந்த மாதிரி பாதுகாப்பற்றமான முறையை அவங்க பின்பற்றாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வலியுறுத்தி இருக்கோம் அதான் குடலில் எல்லாமே இருந்தது நீங்களே பார்த்தீங்க ரொம்ப கெட்டுப்போனதெல்லாம் இருந்தது அதை எல்லாமே இப்போ பறிமுதல் பண்ணிவிடுறோம் இதெல்லாம் இப்போ மக்களோட கைக்கு போகாமல் நாங்கள் தடுத்து வச்சுருக்கோம் பாதுகாப்பாக வச்சோம் ஓகே அந்த கால் தாய்க்காட்டிருக்கேன்